Hi friends, welcome to Jaaziyah Kitchen. இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaaziyah Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். இந்த கிர்னி பழம் நிறைய பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த பழத்தை வெயில் காலங்களில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான நம்ம ரெசிபி பார்க்கலாம். பழம் வந்து நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் இருக்கிற பல்ஃபெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஒரு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு லைட்டாக ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிக்கிறேன். இப்போ இதை லைட்டாக நம்ம பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் அரை லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். இப்போ பால் நல்லா சூடாகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா பால் சூடாகி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து கொடுங்க. அதில் ஆடைகள்லாம் நல்லா தங்கிட்டுருக்கு. உங்களுக்கு ஆடை பிடிக்கும் அப்படின்னா அப்படியே அதை கலந்து கலந்து விட்டுருங்க. நல்லாயிருக்கும். ஆடையோடு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து சுடுதண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுருந்தேன். இப்போ இந்த ஊற வச்ச ஜவ்வரிசியை நான் இந்த பாலோடு சேர்த்துக்கிறேன். இந்த ஜவ்வரிசி வந்து டக்குன்னு வெந்துடும். பத்து நிமிஷம் பாலில் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. சீக்கிரமாக வேக ஆரம்பிச்சிடும் ஜவ்வரிசி. அப்பப்போ கலந்து கொடுத்துட்டே இருங்க. இந்த மாவு ஜவ்வரிசி நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும், அடி பிடிச்சிரும். அதனால கரண்டியை வச்சு அப்பப்போ கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி எல்லாமே நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா கண்ணாடி போல் பல பலன்னு இருக்கு இல்லையா. இப்போ நல்லா வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த டைமில் இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா சூடு ஆறட்டும். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம கிர்னி பழம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து சேர்த்துக்கலாம். பால் வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா தான் நீங்கள் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சு கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு அந்த பாலில் சேர்த்து சாப்பிடும்போது இந்த பழத்தோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இனிப்புக்கு நாட்டு சக்கரைலாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த பழம் பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.